வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சாரம். இதனால் நான்கு ராசி மக்களுக்கு நிதி வளத்தையும் நல்லதொரு பலன்களையும் வழங்குகிறார். ரிஷபராசியில் வியாழன் பெயர்ச்சி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மதியம் இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் மணிக்கு நிகழ்கிறது. சுக்கிரன் ராசியில் வியாழனுடைய சஞ்சாரம் அனைத்து ராசிகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. சிலருக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும், மற்றவர்கள் கடினமான காலங்களை கடக்க வேண்டியிருக்கிற சூழலும் இருக்கிறது. இந்த பதிவின் மூலம் குரு பகவான் சஞ்சாரத்தின் போது எந்த ராசிக்காரருடைய நிதி நிதி நிலைமை சிறப்பாக அமையப்போகிறது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். அந்த குருவுடைய பயிற்சியின் இந்த காலத்தில் மேஷம், கடகம், சிம்மம், விருச்சிகம் ஆகிய இந்த நான்கு ராசி மக்கள் நிதிவளம் மற்றும் பெற்று அது சார்ந்து செழிப்புடன் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். முதலில் மேஷராசி. நீங்கள் மேஷராசியை சேர்ந்தவராக இருந்தால் ரிஷபராசியில் வியாழன் பயிற்சிப்பதால், அது சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் மகத்தான வெற்றி மற்றும் முன்னேற்றம் பெறுவதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் வருமான ஆதார வரம்புகள் அதிகரிக்கும். இதனால் உங்கள் நிதி நிலைமை பலப்படும், மேம்படும். வருமானம் பெருகும் சூழல் இருப்பதால் சேமிப்பில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். உங்கள் நிதி சம்பந்தமாக உங்களுக்கு இருந்த பாதுகாப்பின்மை எல்லாம் இப்பொழுது போய்விடும். இந்த காலம் உங்களுக்கு முதலீடு செய்வதற்கு ஏற்றதாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். நிறைய யோசித்த பின்னரே உங்கள் பணத்தை எங்காவது முதலீடு செய்ய வேண்டிய சூழலும் இருக்கிறது. ஆகவே அதுக்கு உண்டான சட்டத்திட்டங்களை பார்த்து நிலத்தினுடைய தன்மையும் பார்த்து நீங்கள் நிலத்தில் முதலீடு செய்ய வேண்டும். அதனால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாமல் நல்லதொரு பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டிய அமைப்பு இருக்கிறது. அடுத்து கடகம். கடகராசிக்கு பதினோராம் வீட்டில் வியாழன் அமரப்போகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணம் தொடர்பான சிறப்பு நன்மைகளை பெறுவீர்கள். கடகராசி மக்கள் தங்கள் வணிகத்திற்கான சில உத்திகளை நலமுடன் செய்வார்கள். இதனால் உங்களுக்கு நிதி நிலைமைகள் அதிகமாக பெறக்கூடிய தன்மையில் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். உங்கள் தொழிலை விரிவு விரிவுபடுத்த இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தங்கள் பணத்தை முதலீடு செய்வது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியது. இருப்பினும் நீங்கள் பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் அதில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். உங்கள் பணத்தை பயன்படுத்துவதற்கு முன்பு நீங்கள் நிறைய யோசித்து பணத்தை சேமிப்பதிலும் கவனம் செலுத்த வேண்டும். முதலீடு செய்வதாக செய்வதாக இருந்தால் நிலத்திலும் வீடு மனைகளிலும் நீங்கள் முதலீடு செய்து நல்ல லாபத்தை நீங்கள் பெறலாம். இவை அனைத்தையும் தவிர்த்து உங்களுக்காக நீங்கள் நிர்ணயித்த நிதி இலக்குகள் யாவற்றையும் நீங்கள் கடைபிடித்து நலமுடன் முன்னேற முடியும். இவற்றை அடைய சிறந்த நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. அடுத்து விருச்சிகம். இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி மக்களுக்கு வருமானம் உயரும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற பல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீர்கள். இந்த நேரம் தங்களுடைய முதலீடு செய்வதற்கு சாதகமான நேரமாக இருக்கிறது. இதனால் நீங்கள் உங்கள் பணத்தை எங்கு முதலீடு செய்தாலும் உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமான ஆதாரங்கள் இருக்கக்கூடிய தன்மையில் நீங்கள் சற்று இந்த காலகட்டத்தில் மிகவும் திருப்தி அடைவீர்கள். ஆயினும் கூட பணம் தொடர்பான விஷயங்களில் உங்களின் ஆலோசனை பெற அனுபவம் வாய்ந்த நபருடன் நீங்கள் தொடர்ந்து ஆலோசனை செய்ய வேண்டும். இதன் மூலம் உங்கள் நிதிநிலையை மேலும் வலுப்படுத்த முடியும் என்று நம்புங்கள். அடுத்து சிம்மம். சிம்மராசியில் வியாழன் சஞ்சாரம் சிம்மராசிக்காரர்களுக்கு பலன் அதிகமாக தருகிறது. ரிஷபராசியில் வியாழன் சஞ்சாரம் சிம்மராசி மக்களுக்கு நல்லதொரு காலமாகவும் நல்ல பலன்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. நீங்கள் உங்கள் முதலீடுகளில் நல்ல வருமானத்தை பெறுவீர்கள். இதை தவிர நீங்கள் உங்கள் பணத்தை தற்சமயம் முதலீடு செய்வதாக இருந்தால் சொத்து சுகத்தில் வண்டி வாகனத்தில் முதலீடு செய்வது நன்மையாக இருக்கும். இப்போது நல்ல வருமானத்தை பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் உயர்ந்து நிற்கக்கூடிய சூழல் இருக்கிறது. தங்களின் மூதாதைய சொத்துக்களிலிருந்து உங்களுக்கு நிதி பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. தவிர எதிர்பாராத மற்றும் திடீர் பண ஆதாயங்களும் உங்களை தேடி வரும். இவை அனைத்தும் உங்களை உங்களை நிதி ரீதியாக வலுவாக உயர வைக்கும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிலர் கடன் அல்லது எந்த வகையான கடனும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் எதற்காகவும் கடன் வாங்காதீர்கள். அது உங்களை துன்பத்தில் கொண்டு சென்று ஆழ்த்தும். மொத்தத்தில் விழா ரிஷபராசியில் சஞ்சரிப்பது சிம்மராசி மக்களின் நிதி நிலையை பலப்படுத்தக்கூடிய சூழலில் இருக்கிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.